Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
Nivetha Pethuraj கடும் வாக்குவாதம். போலீஸ் காலில் ஷூ எங்கே?
పరువుకి సంబంధించిన విషయం.
கார் டிக்கியில் என்ன இருந்தது? ஒரிஜினல் சோதனையா ப்ரமோஷனா? ஆதாரத்தை ஸ்பாட் செய்த இணையவாசிகள். ஒரு நாள் கூத்து படத்தின் மூலம் தமிழ் திரையுலகத்திற்கு அறிமுகமானவர் நடிகை நிவேதா பெத்துராஜ். அப்படத்தை தொடர்ந்து டிக் டிக் டிக், பொதுவாக எம்மனசு தங்கம், திமிரு பிடிச்சவன், சங்க தமிழன், பொன் மாணிக்கவேல் ஆகிய படங்களில் நடித்திருந்தார். மேலும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் அவர் நடித்துள்ள பார்ட்டி படம் நீண்ட காலமாக வெளியாகவில்லை. இதையடுத்து ஏ எல் விஜய் இயக்கத்தில் கடந்த வருடம் வெளியான பூ படத்தில் நடித்திருந்தார். இந்த நிலையில் நிவேதா பெத்துராஜ் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்யும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை கிளப்பி வருகிறது. அதில் நிவேதா பெத்துராஜ் காரை போலீசார் சோதனை செய்ய முயற்சிக்கின்றனர். அப்போது உள்ளே இருந்த நிவேதா பெத்துராஜ், எதுக்கு சார் காரை நிறுத்துறீங்க, பேப்பர்லாம் கரெக்டா தானே இருக்கு, பாக்குறீங்களே என கேட்கிறார். அது எதையும் கண்டு கொள்ளாத போலீஸ், அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், நீங்க உங்க கார் டிக்கியை தரங்க என கூறுகின்றனர். அதற்கு மறுப்பு தெரிவித்த நிவேதா பெத்துராஜ், எதுவும் டிக்கில இல்ல சார், ஆனா என்னால டிக்கியை ஓபன்லாம் பண்ண முடியாது என உறுதியாக கூறுகிறார். இதனால் போலீசாருடன் வாக்குவாதம் ஏற்படுகிறது. அப்போது நிவேதா பெத்துராஜ் அருகில் சென்ற காவலர் ஒருவர் வீடியோ எடுக்கிறார். இதை கவனித்த நிவேதா பெத்துராஜ், ஏன் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்றீங்க என வீடியோ எடுக்கும் நபரை கேட்டு காவலரின் கேமராவை கைவைத்து மறைக்கிறார். இத்துடன் இந்த வீடியோ முடிகிறது. இந்த வீடியோவில் போலீசாரும் நிவேதா பெத்துராஜும் தெலுங்கில் பேசுகின்றனர். இந்த சூழலில் இந்த வீடியோ நிவேதா பெத்துராஜ் நடிக்கும் படத்தின் ப்ரமோஷன் வீடியோ என்று சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்த வீடியோவில் உள்ள காவல்துறை அதிகாரி காலில் ஷூ அணியாமல் இருப்பதை சுட்டிக்காட்டும் இணையவாசிகள் இது கண்டிப்பாக சினிமா ப்ரமோஷனாகத்தான் இருக்கும் என்று கூறி வருகின்றனர். இது குறித்து நிவேதா பெத்துராஜ் விரைவில் விளக்கம் அளிப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. சமீபத்தில் நிவேதா பெத்துராஜ் தன்னை பற்றிய வதந்திகள் அதிகம் பரவி வருவதாகவும் அது எதுவுமே உண்மை இல்லை என்றும் தனக்கு துபாயில் யாரும் வீடு வாங்கி தரவில்லை என்றும் விளக்கம் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
డిక్కీ ఓపెన్ చేసి
అది జస్ట్ రోడ్లోకి వెళ్తున్నాను, ఏమీ జరిగింది. పేపర్స్ అన్ని కరెక్ట్గా ఉన్నాయి, చూపిస్తాను.
అదంతా ఓకే మేడం, కొంచెం పెద్ద సెలక్షన్ కోర్టు పోతా ఉంది. మా ఎలక్షన్ మా ప్రోటోకాల్ మాకు ఉంటుంది. ప్లీజ్ మీరు డిక్కీ ఓపెన్ చేస్తే మేము
ఏమీ లేదు. I can't open the trunk.
Madam please కొంచెం అర్థం చేసుకోండి. మీరు కూడా తెలిసిన వాళ్ళు కోపం చెప్పతే ఎలా? ప్లీజ్ మీరు ఓపెన్ చేయండి. డిక్కీ ఓపెన్ చేయమంటే అటు ఇటు చూస్తారండి మేడం. ప్లీజ్ డిక్కీ ఓపెన్ చేయండి.
ప్లీజ్ అర్థం చేసుకోండి, ఇది పరువుకి సంబంధించిన విషయం. చె- చెప్పినా మీకు అర్థం కాదు. I can't open the trunk sir.
Madam please dicky open చేస్తే మా పని మేము చేసుకుంటాం.
Why are you recording? Why are you guys recording? Please stop it.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.